நம்ம ஈரோட்டில் டிடிசிபி சைட் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட்டு 850 ரூபாய்க்கு இங்கே சைட்டு கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் பெருந்துறை RS to Chennimalai ரோட்டில் உலகபுரம் பஸ் ஸ்டாப் கிட்ட கொடுத்துட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடும், ஸோ அது போக பார்த்தீங்கன்னா 1200 பார்த்தீங்கன்னா சைட்டு பிரித்து போட்டிருக்குங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60,000 லிட்டர் வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டி பண்ணி கொடுத்துருக்கோம். சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக பைப் லைன் கொடுத்துருக்கோம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி வாட்டரும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ சைட்டு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்லேயே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக கால் பண்ணிக்கங்க, சைட்டை வந்து புக் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். டோட்டலாக பாருங்கள், டோட்டலாக வெறும் 4.5 ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க. நல்ல மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் சூப்பராக அருமையாக இருக்குது. ரோட்டோட வியூ பார்த்தீங்கன்னா தெரியும். சைட்டோட வியூ பாருங்கள், பக்காவாக இருக்குது. இப்போ நீங்கள் வீடு கட்டி குடி வர நிலைக்கு டிடிசிபி ரேரா அப்ரூவோட கொடுத்துட்ருக்குறோம். ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குதுங்க. சைட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வீடுகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக மெயினான லொக்கேஷனு, சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிட்டு வந்து சைட்டை புக் பண்ணுங்கள்.